நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தோம்னா கருவாடு ப்ளஸ் கத்திரிக்காய் கூட்டு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நாம் இந்த ஃபுட் வந்து அவுட்டோரில் செய்ய போகிறதுல நாம் வந்து எதையும் அரைச்சி ஊற்ற முடியாது அப்படிங்கிறதுனால நாம் வந்து எல்லாமே இடித்து தூள் பண்ணி தான் போட போகிறோம். இந்த டிஷ் செய்ய இதில் சொல்லக்கூடிய பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும். அளவுகள் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்திக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் வந்து அளவுகள் கண்டிப்பாக ஒத்து வராது. அதனால் வந்து உங்கள் தேவைக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். வாங்க, நம்ம தொடர்ந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டிஷ் எப்படி மேக் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். தேவையான பொருட்கள்: உரிச்ச கருவாடு, கத்தரிக்காய், சாம்பார் பொடி, கறி மசாலா, குழம்பு மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், புழுங்கல் அரிசி, தண்ணீர், உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, தக்காளி பழம், கடலை எண்ணெய், வெள்ளை பூண்டு, இஞ்சி, வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், கடுகு, சின்ன வெங்காயம் அதாவது நாட்டு வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை, தேவையான அளவு புளி. நம்ம இப்போ நமக்கு தேவையான அளவு உரிச்ச கருவாடு எடுத்துக்கலாம். நம்ம உரிச்ச கருவாடு எடுத்துக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வந்து க்ளீனிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களே வந்து நல்லா க்ளீன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. இதில் அப்படி என்ன நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடு சென்ட்ரு முள் வந்து ஒரு சில கருவாட்டில் வந்து ரொம்ப ஒட்டிக்கிட்டே இருக்கும். அது வந்து அவங்க ரிமூவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாத ப்ளஸ் சைடில் வந்து பார்த்திங்கன்னா சில செதில் முள் மட்டும் இருக்கும். அதை எடுத்துகிட்டு நம்ம தோல் வந்து கருப்பு கருப்பாக ட்ரை ஆனதுனால இருக்கும். அதையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி நல்லா எடுத்துடலாம். ஏன் நம்ம இந்த முட்கள் வந்து நம்ம ரிமூவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மற்ற கருவாடு மாதிரி முள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு வந்து சாப்பிட போகிறதில்ல. இது வந்து முள் வந்து இருக்காது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து நார்மலான சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம்னா அந்த அந்த முள் வந்து நம்ம நாக்கில் குத்திக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி போடுறது வந்து நமக்கு கொஞ்சம் சேஃப்டி. இதே மாதிரி எல்லா பீஸையும் ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஒரு சின்ன கடாயில் நம்ம கருவாடு தண்ணி எல்லாம் வந்து சேர்த்து நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். நல்லா கொதிக்க விடலாம். அந்த கொதிக்க விடுறப்ப பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டைம் மட்டும் அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. அதிகமாக வந்து கிளற வேண்டாம். நல்லா ஒரு கொதி விட்டு நம்ம அதை கீழே இறக்கி வச்சிடலாம். இது சுடு தண்ணியில் இந்த கருவாடு கொதிச்சிட்டு இருக்க சமயத்திலே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேவையான அரிசி எடுத்து நம்ம ஊற வச்சு களைஞ்சிக்கலாம். அந்த களைஞ்ச தண்ணி வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து சேகரித்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம குக்கரில் வந்து தேவையான அளவு அரிசி வச்சு நம்ம தேவையான அளவு தண்ணி வச்சு ரெண்டு விசில் வர வரலும் வெயிட் பண்ணி நம்ம சாதத்தை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம கத்திரிக்காய் எடுத்து நம்ம நெட் நெட்டாக ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்லைஸ் பண்ணதை வந்து கீழே வைக்காமையும் இல்லை பச்சை தண்ணியில் போடாதையும் நம்ம அரிசி களைஞ்சி வச்சுருக்கிற தண்ணியில் போட்டோம்னா நம்ம அதிக நேரத்துக்கு வந்து காரில் அடிக்காது. அதனால் வந்து நம்ம வந்து கத்திரிக்காயை மட்டும் எப்பயுமே வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் போடணும். அடுத்தது நம்ம இஞ்சி பூண்டு தேவையான அளவுக்கு இடித்து வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயத்தையும் இடித்து வச்சுக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வரமிளகாய் எடுத்துக்கலாம். அதில் வந்து கோம்பை எடுத்துகிட்டு நம்ம வ மிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கலாம். தேவையான அளவு தக்காளி எடுத்து நம்ம நெட் நெட்டாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் வந்து குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் லைட்டாக சூடாக இருந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நமக்கு தேவையான அளவு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் நல்லா ஓரளவுக்கு சூடாக இருந்ததுக்கப்புறம் தேவையான அளவு கடுகு எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா புரிஞ்சு வந்தால் போதும், கருக விடக்கூடாது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா ஓரளவுக்கு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்கலாம். அதோட வரமிளகாய், நம்ம இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கிறது, சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு நல்ல கோல்டன் கலராக வர வரல நம்ம வந்து ஒரு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சேர்க்கறதுனால வந்து உப்பு கரையிறதுனால தண்ணி வந்து நமக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். அதனால் நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்த தேவையில்ல. அதிலே வந்து நாம் வந்து ட்ரை பண்ணுற அளவுக்கு கிளறிக்கலாம். தக்காளி வந்து நல்லா இந்த அளவுக்கு கிரேவியாக வர வரையில் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றாத இருக்கிறதுனால வந்து சீக்கிரமாக அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கிறது வந்து நமக்கு நல்லது. தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா நம்ம அரிசி களைஞ்ச தண்ணியில் வந்து நம்ம கத்திரிக்காய் ஊற போட்டுருவோம் இல்லையா, அதை வந்து நம்ம எடுத்து அது கூட சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த சமயத்தில் வந்து நமக்கு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ காயிலையும் நம்ம உப்பு கரைஞ்சி வர தண்ணியிலையுமே பார்த்தீங்கன்னா காயை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி ஓரளவுக்கு அடி பிடிக்கிற கண்டிஷனுக்கு வரவை பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி லைட்டாக கொதி வர சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கருவாட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடயே உப்பு ப்ளஸ் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாமே வந்து தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம அப்படியே வந்து கொதிக்க விடலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளார பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு புளி எடுத்து நம்ம வந்து அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நல்லா கிரேவி பதத்துக்கு வர வரலும் நம்ம வந்து லைட்டாக கிண்டிகிட்டே இருக்கலாம். நம்ம ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து கிண்டிகிட்டு இருந்தால் தான் நமக்கு பெஸ்ட்டு. இல்லைன்னு கேட்டிங்கன்னா லைட்டாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து ஃப்ளேம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கிறது கொஞ்சம் பரவாயில்ல. நல்லா தண்ணிலாம் சுண்டி நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர கண்டிஷனில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலையும் வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிற புளி கரைசல் வந்து நல்லா ட்ரை ஆகி கிரேவி பதத்துக்கு வர வரலையும் நம்ம வந்து லைட்டாக வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கிற சமயத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு டைம் மட்டும் கிண்டி விட்டால் போதும். அதிகமாக கிண்டினோம்னா நம்ம கத்திரிக்காய் வந்து குழஞ்சி போயிடும். அதனால் வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் மட்டும் நல்லா கிண்டி விடுங்க. இந்த பதத்துக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி ப்ளஸ் புதினா ரெண்டையும் ஆட் பண்ணி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச சாப்பாடு பார்த்திங்கன்னா விசில் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. அதையும் நம்ம ஓப்பன் பண்ணி தொடர்ந்து சாப்பிட்லாம் வாங்க.